ஏய், வாடா. வா, வாடா. வாடா. ஏ வீரு.
ஏய் போ மேலே, இங்கே இப்படி போகிற. கண்டிப்பாக நான் எந்த வேலை இருந்தாலும் உங்கள் லைவுக்கு வருவேன் அம்மா. அப்படியே வேலை இருந்தாலும் உங்கள் லைவ் நான் ஓட விடுவேன். அதுவும் வியூஸ் தான் அம்மா. அப்படியா தியாகு? ஓகேப்பா, ஓகே ஓகே. சரி, காலையில் ஆறு மணிக்கு பாருங்க, லைவ் இருக்குதானே. நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியெல்லாம் வர சொல்லல, முடிஞ்சால் வாங்க, அவ்வளோ அவ்வளோதான் நான் சொல்லுவேன். முடியலன்னா காலையிலலாம் அந்த டைமுக்கு எல்லாத்துக்குமே வேலை இருக்கும். எந்திரிக்கணும், வாச வாசல் எல்லாம் கூட்டணும், தண்ணி தெளிக்கணும், டீ போடணும், இப்படியெல்லாம் வேலை இருக்குமில்ல. நம்ம செல்லை வச்சுட்டு உட்காந்துருக்க முடியாதுல்ல எப்பவுமே. போயிட்டு அவன் மேலே ஏன் எடுத்துட்டு போனான் எடுத்துட்டு போனான்.
சரி வா.
ஆ நான் வர்றேங்கம்மா, உங்கள் மூளைக்கு வேலை கொடுங்களேன். என்ற மூளைக்கு வேலை கொடுக்க வர்றியா? வா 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 வா. கடைசி வரைக்கும் உங்கள் லைவில் ஒருத்தர்னாச்சு இருக்கணும் அம்மா. கண்டிப்பா கண்டிப்பாடா. இல்லை பரவாயில்ல, இவ்வளோ தீர்க்கமாக இருக்கிறீங்க, அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருக்கீங்க, பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, இன்னொரு மூணு நிமிஷத்தில் லைவ் முடிச்சுக்கலாப்பா, போதும். போய் படுத்துங்களா. எனக்கு எனக்கு இப்போ இந்த எட்டு மணி லைவ் போட்டு பத்து மணி ஆயிரும் போது தான் தூக்கம் லேட் ஆயிடுது. இல்லைன்னா ஒரு ஒன்பதரை பத்துக்குள்ளே போய் படுத்துடுவேன். அப்புறம் எப்படி அப்படி இப்படின்னு ஒரு அரை மணி நேரத்தில் தூங்கிடுவேன். இப்போ வந்து லேட்டாகி போயிடுது, ரொம்ப போய் படுக்கிறக்கே லேட்டு. அதனால் லைவ் இப்படி மாற்றலாமா அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். பார்க்கல, நாளைக்கு ஆறு மணிக்கு போட்டு பார்க்குறேன். ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் போய் படுத்து தூங்குங்க, சாப்பிடாதவங்க சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க. மீண்டும் நாளை இன்னொரு லைவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது அம்மா.
எனக்கு அப்படித்த தூக்கம் தூக்கம் கொட்டாய் கொட்டாயாக வந்துடுது, என்னால் உட்கார முடியறதில்ல. கண்டிப்பாக நான் இருப்பேன் அம்மா. நீங்கள் எப்போ லைவ் வந்தாலும் நான் வருவேன். பேச முடிஞ்சால் பேசுவேன், இல்லை லைவ் ஓட விடுவேன் அம்மா. ஓகேப்பா, ஓகேடா, ஓகேடா. தியாகு, உங்கள் பாசத்துக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. உங்கள் அன்பு பாசத்துக்கெல்லாம். இன்னொரு ஒன் மினிட், இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் லைவை முடிச்சுக்கிறேன். ஓகே அம்மா, இனி இரவு வணக்கம். போய் தூங்குங்க அம்மா. ஓகே சாமி, ஓகே ஓகே. நீங்களும் போய் எல்லோரும் படுத்து தூங்குங்க. நானும் போய் படுத்து தூங்க போகிறேன். எங்கள் அம்மாவுக்குத்தான் கொடுத்தேன். அப்படியா? ஓகேடா, ஓகேடா, ஓகேடா. ஓகேங்கம்மா, தூங்குங்க. இனி இரவு வணக்கம். இரவு வணக்கம்டா கௌதமி, தியாகு, எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். நாலு பேர் இருக்கிறீங்க, இன்னும் ரெண்டு பேர் யாருன்னு எனக்கு தெரியல. ஓகே, நான் லைவை முடிச்சுக்கிறேன், கட் பண்ணிக்கிறேன். போய் படுத்துங்க.